எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
மகாமக குளத்தை சுற்றி கடைகளுக்கு எதிர்ப்பு. நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த kumbakonam மாநகராட்சி ஆணையருக்கு மனு அளித்து இந்து மகாசபா கோரிக்கை. பிரசித்தி பெற்ற kumbakonam மகாமக குளத்தை சுற்றி காய்கறிகள் மற்றும் பல்வேறு தின்பண்டங்கள் கூடிய கடைகள் தினமும் மாலை வேளையில் இயங்கி வருகிறது. இந்த பகுதியில் தினமும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. மகாமக குளத்தின் புனிதத்தை காக்கவும் அங்கு கடைகளை அகற்றவும் நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கடைகள் எடுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அதே பகுதியில் தற்போது கடைகள் இயங்கி வருவதாக அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் தலைமையில் ஏராளமானோர் kumbakonam மாநகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கடைகள் இயங்காதவாறு நடவடிக்கை எடுக்கவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
சிவபெருமான் வந்து kumbakonam மகாமக குளத்துல ஒரு தீர்த்தம் இருக்கு. குருவும் சூரியனும் நேர்கோட்டில் அன்னைக்கு வந்து மகா நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ற மாசி மதத்துல வர நாள்ல அந்த தீர்த்தம் வரும். அந்த தீர்த்தத்துல நீங்க எல்லாம் வந்துருங்க, உங்க பாவத்தை போக்கிறோம்னு சொல்லிடுறாங்க. அதன்படி அந்த நாள் வந்து கரெக்டா இன்னைய வரைக்கும் ஒண்ணு கூட மாறாது. அந்த அஞ்சும் ஒரே நாள்ல வர்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை. அன்னைக்கு அந்த எல்லா நதிகளும் அந்த மகாமக குளத்துல இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு புனிதமான தலம். சுத்தி பதினாறு லிங்கம் இருக்கு, இருபது தீர்த்தம் இருக்கு. இது உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மகாமக குளத்துல கடத்தெரு மாதிரி ஆக்கி குட்டிச்சோறு பண்ணி அவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா வந்து ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. பட் நம்ம போலீஸ்ல போய் சொன்னோம்னா நீங்க மாநகராட்சியில போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆஹ் நீங்க கொஞ்சம் தயவு செய்து அந்த குளத்தை பாதுகாக்கணும், புனிதத்தை பார்க்கணும். உழவர் சந்தைன்னு இந்த கவர்மெண்ட் கலைஞர் உருவாக்கணும், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் உருவாக்கின உழவர் சந்தை மக்கள் நேரடியா போய் அங்க போய் வித்துக்கணும்னு சொல்லி தான் உருவாக்குனாங்க. அப்புறம் இருக்கிறப்ப இங்க இருந்து சார் தரையில கடை போட்டு அவ்வளோ நாஸ்தி பண்றாங்க சார். அதனால தயவு செய்து அங்க அந்த பகுதி பாதுகாக்கப்படணும் சார். இது வேற எங்கேயுமே கிடையாது. அந்த மகாமகத்தோட புனிதத்தை பேணி காக்கணும். அதை.